சற்றுமுன் வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு. தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே பார்த்தீங்க அப்படின்னா ரூபாய் 3 லட்சம் வட்டி இல்லாமல் கடன் மற்றும் 50% அதுல மானியம் வழங்கப்படும் அப்படின்ற ஒரு புதிய திட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. இந்த ஒரு திட்டம் ஆண்கள் மற்றும் பெண்கள் அனைவருக்குமே வழங்குவாங்களா, எல்லாருக்குமே வழங்குறாங்களா, இதற்கான தகுதிகள் என்ன, இதற்கு தேவையான ஆவணங்கள் என்னென்ன, நாம இந்த பணத்தை எப்படி பெறணும் அண்ட் இந்த திட்டத்துக்கு நம்ம எப்படி விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிற முழு விவரங்களை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஸோ இதை பத்தின கூடுதல் விவரம் தெரிஞ்சுக்க வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் TD Tamil updates சேனலை பாக்குறீங்க அப்படின்னா இப்பவே Subscribe பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே பக்கத்துல வர பெல் ஐகானையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போதான் நம்ம சேனலில் போடக்கூடிய புது புது தகவல்கள், புது புது வீடியோ உங்களுடைய மொபைலுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அண்ட் மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நீங்க இப்போதான் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஹாய் அப்படின்னு சொல்லிட்டு போங்க. ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா மத்திய அரசு மற்றும் மாநில அரசுகள் புது புது சலுகைகள் அப்படிங்கிறது நம்ம தமிழகத்துக்கு வழங்கிட்டு இருக்காங்க. நிறைய விதமான அறிவிப்புகள் மற்றும் சலுகைகளை வெளியிட்டுட்டு தான் இருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா பெண்களுக்காகவே நிறைய விதமான அறிவிப்புகளை வெளியிட்டு வராங்க. அதே மாதிரி தாங்க உங்க வீட்டுல பெண்கள் இருக்காங்க அப்படின்னா அந்த அனைத்து பெண்களுக்குமே ரூபாய் 3 லட்சம் அப்படின்றது கிடைக்க போகுதுங்க. அதுவும் வட்டி இல்லாமலே கிடைக்கும். பெண்கள் சமுதாயத்துல முன்னேறி தன்னோட சொந்த காலில் நிக்கணும் அப்படிங்கிற ஒரே ஒரு நோக்கத்தோட நிறைய விதமான திட்டங்களை செயல்படுத்திட்டு வராங்க. அதுல ஒரு திட்டம் தாங்க இந்த கடன் பெறக்கூடிய ரூபாய் 3 லட்சம் வட்டியில்லா கடன் கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான திட்டம். நீங்க சிட்டில இருக்கக்கூடிய பெண்களா இருந்தாலும் சரி, இல்ல கிராமத்துல இருக்கக்கூடிய பெண்களா இருக்கீங்க அப்படின்னாலும் சரி, மத்திய அரசு அனைத்து பெண்களுக்குமே முன்னுரிமை வழங்குறாங்க. இந்த ரூபாய் 3 லட்சம் கடன் பெறதுக்கு முதல் தகுதி என்ன அப்படின்னா, ரூபாய் 3 லட்சம் கடன் அப்படிங்கிறது வட்டி இல்லாம பெறதுக்கு நீங்க ஏதாச்சும் ஒரு தொழில் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த பயனாளர்கள் திட்டத்தின் வாயிலாக 50 ரூபாய் முதல் 3 லட்சம் வரை வட்டியில்லா கடன் பெற்றுக்கொள்ள முடியும். அது என்ன அப்படின்னா பூக்கடை, பால் நெய்தல், வாழை இலை உற்பத்தி, அகர்பத்தி உற்பத்தி, சாம்பல் உற்பத்தி, பால் மற்றும் கோழி பண்ணை, உள்ளிட்ட 88 விதமான சிறு தொழில்களுக்கு இந்த திட்டத்தின் மூலம் கடன் வழங்கப்படுது. மேலும் இந்த திட்டத்தின் மூலம் பெறப்படும் கடன்களுக்கு மத்திய அரசு 30% வரை மானியமும் வழங்குகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்க எந்த வகையான தொழில் ஸ்டார்ட் பண்றீங்க அப்படின்னாலும் சரி, உங்களுக்கு இந்த ரூபாய் 3 லட்சத்துல இருந்து 50,000 வரையும் உங்களுக்கு பணம் அப்படிங்கிறது கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி அரசு சார்பில் இருந்து ஒரு புதிய அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இதற்கு தேவையான தகுதிகள் அப்படின்னு பார்த்துட்டோம்னா, இந்த திட்டத்தில் பயன்பெறதுக்கு முக்கியமா நீங்க இந்திய குடிமகனாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுடைய வயது 18 முதல் 55 வயது வரை உள்ள ஏழை பெண்கள் இந்த திட்டத்திற்கு விண்ணப்பம் செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் உங்களுடைய ஆண்டு வருமானம் அப்படிங்கிறது 1.5 லட்சத்திற்கு கீழ் இருப்பது அவசியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒற்றை பெண்கள் மற்றும் ஊனமுற்ற பெண்களுக்கு குடும்ப வருமான வரம்பு கிடையாது. ஸோ வருமானம் அப்படிங்கிற வரம்பு இவங்களுக்கு கிடையாது. இந்த ஒற்றை பெண்கள் அப்படின்னா கணவரால் கைவிடப்பட்ட பெண்கள், இந்த மாதிரியான பெண்களுக்கு இந்த கடன் வழங்கும் போது SC ST பெண்களுக்கு அதிக முன்னுரிமை அளிக்கப்படுகிறது. நீங்க எந்த வகையான வியாபாரம் செய்றீங்க அப்படின்னாலும் சரி, இந்த திட்டத்தில் கடன் பெற முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு தேவையான ஆவணங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதார் அட்டை, வங்கி பாஸ்புக், வருமான சான்றிதழ், பிறப்பு சான்றிதழ், உங்களுடைய passport size photo, ration card, உங்கள் தொழிலின் திட்ட அறிக்கை ஆவணங்கள். அதாவது நீங்க ஏதாவது தொழில் செய்ய போறீங்க அப்படின்னா அதை பத்தின ஒரு முழு விளக்கத்தோட இருக்கக்கூடிய ஆவணங்கள் தேவைப்படும். அது நீங்களே வடிவமைச்சு எடுத்துட்டு போகலாம். அண்ட் அது மட்டும் இல்லாம நீங்க என்ன தொழில் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு தெரியாம இருக்கீங்க அப்படின்னா, தெரியல அப்படின்னா அவங்களே அதற்கான பயிற்சியும் கொடுத்து பணம் அப்படின்றதையும் உங்க கையில கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அதுல வரக்கூடிய பணத்தை வச்சு நீங்க வட்டி இல்லாமல் அசலை மட்டும் திருப்பி செலுத்த முடியும். அது மட்டும் இல்லாம 30% மானியம் அப்படின்றதும் பெண்களுக்கு கிடைக்கும். இந்த வட்டியில்லா 3 லட்சம் வரை கடன் கொடுக்கக்கூடிய இந்த திட்டத்தோட பெயர் பார்த்தீங்க அப்படின்னா பணியாளர் திட்டம் தாங்க. அண்ட் இதோட இன்னொரு பெயர் பார்த்தீங்க அப்படின்னா உத்தியோகினி ஸ்கீம் அப்படின்னு சொல்வாங்க. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் தான் உங்களுக்கு பணம் அப்படிங்கிறது கொடுக்க போறாங்க. இதை நாம எப்படி பெறலாம், எங்க பெறலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆன்லைன் அல்லது நீங்க எந்த பேங்க்ல கணக்கு வச்சிருக்கீங்களோ நீங்கள் கணக்கு வைத்திருக்கும் வங்கியின் வாயிலாகவும் விண்ணப்பம் செய்ய முடியும்.
ஸோ இந்த திட்டத்தில் நீங்கள் பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய பேங்க் பிரான்ச்சை வந்து விசிட் பண்ணுங்க. ஸோ அவங்க உங்களுக்கு இதை பற்றி கூடுதல் விவரங்கள் மற்றும் இதற்கான விண்ணப்பம் வந்து கொடுப்பாங்க. ஸோ இந்த தகவல் உங்கள் அனைவருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். மேலும் இதே மாதிரியான கவர்மெண்ட் அறிவிக்கக்கூடிய அனைத்து உண்மை அப்டேட்டுகளையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க நம்ம TD Tamil updates சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. அண்ட் இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஸோ அது மூலமா அவங்களும் இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெற வாய்ப்புகள் இருக்கு.